வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து பூரியும் கிழங்கும், பூரி கிழங்கு. இதை வந்து நம்ம வடக்கு நண்பர் வந்து சாப்பிட போகிறாரு. நான் அதற்கான சில விஷயங்களை வந்து சொல்ல போகிறேன். பூரி கிழங்கு வந்து எல்லோருக்குமே பிடிச்ச ஒரு உணவு, பிடிச்ச ஒரு பண்டம். பூரியும் பூரிக்கு உருளைக்கிழங்கு குருமா, அதைத்தான் நம்ம கிழங்குன்னு சொல்கிறோம். இந்த பூரி கிழங்கு பிடிக்காதவங்களே கிடையாது. சிறு பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு உணவு. ஆனால் சில நேரம் வந்து இது வந்து ஒரு ரொம்ப ஆயில் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு, அதை வந்து தவிர்ப்பாங்க. ஆனால் அப்படியான ஒரு தவிர்க்க முழு முற்று முதலுமாக தவிர்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்து தேவையில்லை. ஏன்னா இது வந்து ஒரு கோதுமையில் செய்யக்கூடிய ஒரு பண்டம். இப்போ நீங்கள் நம்ம நம்ம நார்த் இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய முழு நேர உணவே வந்து கோதுமை தான். ஏ ஒவ்வொரு நான் மாநிலத்திலையும் அந்தந்த சூழல் காலநிலைக்கு ஏற்ப அந்த உணவு வந்து வடிவமைக்கப்பட்டு இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து ஒரு பூரி இருக்குது, பூரி கிழங்கு இருக்குது, பூரி கிழங்கு மாதிரியான கோதுமை பண்டங்களுடைய வரலாறுகளை வந்து நம்ம பார்க்க வேண்டிய தேவையில்லை. அது எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, அது நான் முன்னமே சொன்ன மாதிரி அது அது அந்தந்த கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த உணவு வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது. இப்போ வந்து இந்த கோதுமை பண்டமான இந்த பூரி வந்து ஆயில் ஃபுட்டாக இருந்தாலும் கூட இதுதான் வந்து மிக முக்கிய உணவாக இருக்குது. இப்போ பெரும்பாலும் வந்து நம்ம ஊர்களில், அதாவது வந்து தமிழ்நாடு போன்ற பகுதிகளில் ஒரு பூரி கிழங்கு செய்தவங்க க ஹோட்டலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மைதா வந்து சேர்க்குறாங்க. ஆனால் இங்கே நம்ம நார்த் இந்தியாவில் ஒரு பூரி அப்படின்னாலே வந்து அது கோதுமை பண்டமாக தான் இருக்குது. முழுக்க முழுக்க கோதுமையிலே செய்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் மிக்சிங்காக கொஞ்சம் மைதா, கொஞ்சம் கடலை மாவு கூட சேர்த்து கூட நிறைய பேர் பூரி பண்ணுறாங்க. எது எப்படியோ, ஆனால் இங்கே உள்ள பூரி வந்து தனிமையான ஒரு கோதுமையில் தான் பண்ணப்படுது. இந்த கோதுமை வித் ஆலு, ஆலுங்கிறது வந்து உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு குருமா தான் பண்ணுறாங்க. உருளைக்கிழங்கு குருமா கூட வந்து பட்டாணி, பச்சை பட்டாணி, தக்காளி இதெல்லாம் போட்டு அழகாக குருமா பண்ணுறாங்க. அந்த பூரிக்கும் அந்த கிழங்குக்கும் அந்த அந்த குருமா கிழங்குக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதுதான் வந்து இங்கே வந்து முக்கியமான ஒரு பண்டமாக இருக்குது. சரி, இப்போ இந்த பூரி கிழங்கை வந்து சா சாப்பிட்றதுல என்ன ஒரு தயக்கம் நம்ம நம்ம உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா வந்து அது இது வந்து ஒரு முதல்ல வந்து ஒரு ஆயில் ஃபுட்டு, இதை வந்து நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. ரெண்டாவது, உருளைக்கிழங்கு வந்து வாயுவை கொடுக்கும், அதனால் உருளைக்கிழங்கு எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல். ஆனால் இப்போ இங்கே இருக்கக்கூடிய காலச்சூழல், அதாவது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த உணவு வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறதுனால நார்த் இந்தியாவில் குளிர் பிரதேசமாக இருக்குது. இப்போ குளிர் பிரதேசங்களில் அதிகமாக இருக்கிறதுனால குளிர் தாங்கிறதுக்காண்டியான ஒரு தகவமைப்பை வந்து உடல் பெறுறதுக்காண்டி இந்த பூரி, பூரி கிழங்கு இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டா ரொம்ப குளிர் தாங்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அமையும். ரெண்டாவது, நம்ம நம்மளை பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டில் பூரியை வந்து சாப்பிட்டாலே வந்து இது வந்து ஆயில் ஃபுட்டு சாப்பிடவே கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் எவ்வளோ விருப்பமான ஒரு உணவு பாருங்கள், பூரியும் கிழங்கு, பூரி கிழங்கு. நான் எப்போல்லாம் ஹோட்டலில் போய் சாப்பிட போனாலும் இட்லியோ இல்லை வடை சாப்பிட போனாலும் சரி, இல்லை பொங்கல் சாப்பிட போகிறேன்னு வைங்களேன், ஆனால் நான் கண்டிப்பாக அந்த இட்லி கூட ஒரு ரெண்டு பூரி வாங்கி சாப்பிடக்கூடிய பழக்கம் வந்து எனக்கு முதல்ல இருந்தே இருக்குது. அந்த பூரியை வந்து என்னால் தவிர்க்கவே முடியாது. பூரி வந்து அவ்வளோ அருமையான உணவு. ஸோ எந்த உணவுனாலுமே நம்ம வந்து அளவு முறையோடு சாப்பிடும்போது அதற்கான அதற்கான தே தேவை இருக்கும்போது நம்ம சாப்பிட்றோம். தேவையில்லாமல் சாப்பிடும்போது தான் வந்து நமக்கு வந்து பக்க விளைவுகளையும் பின் விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு வந்து பூரி வந்து ரொம்ப தேவையாக இருக்குது. அது வந்து பசி இருக்குது, தேவை இருக்குது, அதனுடைய சாப்பிடக்கூடிய ஒரு உணர்வு இருக்குது, பூரி அப்படிங்கிற ஒரு ஒரு மாயை இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து சாப்பிட்றோம். அது வந்து நல்லது தான், உடம்புக்கு செல் ரொம்பவே நல்லதும் கூட. இப்போ வந்து நம்ம பசியே இல்லாமல் சாப்பிடும்போதும் ஆயில் நிறைய சாப்பிடும்போதும் நிறைய பூரி சாப்பிடும்போதும் அது வந்து உடலுக்கு வந்து கேட விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த பூரி வந்து என்னென்ன ஆயிலில் சுடப்படுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா பாம் ஆயிலு, கடலெண்ணெய், நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியாக சுடுறாங்க. ஆனால் பெரும்பாலான பகுதிகளில் இந்தியாவில் பாம் ஆயில் தான் வச்சு சுட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து நம்ம கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. கடலெண்ணெய் இல்லை தேங்காய்எண்ணெயில், இப்போ கேரளா மாதிரியான பகுதிகளில் தேங்காய்எண்ணெயில் வந்து எல்லா பண்டங்களும் செய்கிறாங்க. சரி, எது எப்படினாலும் நம்ம வந்து வெளிநாட்டை மாதிரி நம்ம சாப்பிட பழகிக்கொள்ளணும். வெளிநாட்டில் என்ன பண்ணுறாங்க, எவ்வளோதான் சிக்கன் இதெல்லாம் பண்ணாலும் கூட அவங்க